எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றின ஏதாச்சும் கேள்வியோ சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட ஜாதக விளக்கங்களை, உங்களோட கேள்விகளை குறிப்பிடுங்க. நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களில் 10 பேருக்கு நிச்சயமாக நம்ம பலன் வந்து இலவசமாக ஜோதிட பலன்கள் நம்ம சொல்லலாம். சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு பதில் கிடைக்கலன்னா அடுத்த மாதம் வரைக்கும் நீங்கள் காத்திருந்து செப்டம்பர் மாத ராசி பலன்களை உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை குறிப்பிடுங்க. நிச்சயமாக பதில் சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா 12 ராசியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த 10 10 ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம்னு ஒரு ஐடியாவில் வச்சிருக்கேன். ஸோ அது எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த மாதம் ப்ரொசீட் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களுக்கு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. குறிப்பாக என்ன கொடுக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம்ன்றதை பார்க்கலாம் வாங்க. விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8வது ராசியா வரும். அனுஷம் சனியோட நட்சத்திரமா வருங்க. சரிங்களா? பொதுவாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகம் அனுஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்த ஒரு பலன்கள் தான் இருக்குங்க. ஏன்னா இது ஒரு பொதுவான ஒரு பலன். சரிங்களா? இந்த பலன்கள் உங்க சுய ஜாதகத்தையும் இந்த கோச்சார பலன்களையும் ஒன்று சேர்த்தா முழுமையான பலன்களை நம்ம சொல்ல முடியும். சுயதனால தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிற தீய பலன்கள் கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கும். நல்ல விஷயம் நிறைய நடக்கும். நல்ல தசாபுத்தி நடக்கல, 6, 8ஆம் தசாபுத்தி நடக்குது அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க பொறுமை அப்படின்றத கொஞ்சம் அதிகமாக வளர்த்துக்கணும். விட்டு கொடுத்து போகின்ற தன்மை கொஞ்சம் அதிகமாக வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல 8ஆம் இடத்துல குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருந்து 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை இருவரும் பார்க்கறது சிறப்பு தான். வருமானம் நன்றாகவே இருக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இடங்கள் சிறப்பாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருடல்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சரியாகும். ஒரு முன்னேற்றத்துக்கான சில பாதைகள், சில பயணங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில தற்போது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மாற்றி இரண்டாவது பகுதியில பாக்கியத்துல சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. இந்த பாக்கியஸ்தானத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது தந்தை வழியில நல்ல ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். தந்தையின் மூலமாக நல்ல ஒரு உதவிகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். அதிலும் குறிப்பாக இரண்டாவது பகுதியில 10ஆம் இடத்துல சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அரசு சார்ந்த வழியில நல்ல ஆதாயங்கள், அரசாங்கத்தின் மூலமாக சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல இந்த சூரியனும் கேதுவும் சேர்ந்து இருந்தாலும் கூட சிம்மத்துல சூரியன் கேது சேர்க்கை என்றது நல்ல சேர்க்கை தான். சரிங்களா? மற்ற இடங்கள்ல சூரியனும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறது பிரச்சனையை கொடுத்தாலும் சிம்மத்துல இந்த இரு கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது உங்களுக்கு ஏற்றத்தை தான் கொடுக்கும், வீழ்ச்சியை கொடுக்காது. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வருமானம் சார்ந்த வழியில பிரச்சனை இருக்குன்னா வருமானம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும்.
தொழில் முன்னேற்றங்கள் கண்டிப்பா வரும். பொருளாதார ரீதியாக வளர்ச்சி கண்டிப்பா உண்டு. சரிங்களா? ரெண்டாவது, பாக்கியத்துல புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறதும், மாதத்துடைய முதல் பகுதியில 8ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? வெளிநாட்டுல வேலை, உத்தியோகம், படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் ஏதாவது எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சிறப்பாகவே வந்து முடியும். அதே மாதிரி தங்க நகைகள், ஆடை அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களுக்காக குறிப்பிட்ட தொகையை செலவு செய்வீங்க. லேண்டு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு விற்கிறது, இதெல்லாம் இதற்கான முயற்சிகள் தற்போது நீங்க எடுக்கலாம். சரிங்களா? அது உங்களுக்கு நல்லபடியா கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது எடுத்த காரியங்களை சில தடைகளை கொடுக்குங்க. சரிங்களா? அதாவது ஒரு செயலை நீங்க எடுக்கிறீங்க, ஒரு வேலை சம்பந்தப்பட்ட உத்தியோகம் சார்ந்து அல்லது வீடு கட்டுறது, வீடு வாங்குறது சார்ந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முயற்சியில ஃபர்ஸ்ட் 2 அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆகி 3வது அட்டம்ப்ட்ல பாஸ் ஆவீங்க. சரிங்களா? அதான் தடைகள் அப்படின்ற விஷயங்களை கொடுத்து அதன் பிறகு உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும் இந்த இணைவு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டம் கொஞ்சம் தள்ளி போகும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சார்ந்த வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. வழக்குகள் தள்ளி தான் போகும். வெற்றி அப்படின்றது கொஞ்சம் குறைவு தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். என்னதான் ராசிநாதன் லாபஸ்தானத்துல போய் உட்காந்துருந்தாலும், சனி 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும் கூட சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் சார், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சார், காசு கடனா கேட்குறாங்க, கொடுக்கலாம்னா கண்டிப்பா கொடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க, பிரச்சனை இல்லை. திரும்ப காசு வராது. கொடுத்த காசு கொடுத்ததா தான் இருக்கும். திரும்ப வரத்துக்கு போராடி வாங்குற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் கடன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி கடனும் வாங்காதீங்க. சகோதர சகோதரிகள் வழியில சங்கடங்கள் கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. பிள்ளைகள் சார்ந்த வழியில, குழந்தைகள் சார்ந்த வழியில இயக்கங்களை கொடுக்கும். அவங்களால சில மனக்கசப்புகள், மன ரீதியான சில உளைச்சல்களை கொஞ்சம் கொடுக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆசையை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஆசையே பிரச்சனைக்கு காரணம். சரிங்களா? நீங்க ஆசைகளை மட்டும் உங்களோட வாழ்க்கையில குறைச்சிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் நல்லதொரு காலகட்டமும் உங்களோட வாழ்க்கையில உறுதியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி மதியானம் 2:40 மணி முதல் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி மாலை 6:35 வரைக்கும் சந்திராஷ்டமமானது இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்புல இருந்தாலும் குருனுடைய சேர்க்கையில இருப்பார். ஸோ இது பெரிதளவுக்கு ஒரு பாதிப்பை உங்களோட வாழ்க்கையில கொடுக்காது. என்ன பண்ணும், சின்ன சின்ன மனக்குழப்பங்களை மட்டும் கொடுக்கும், ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும், ஒரு சின்ன சின்ன கவலைகளை கொடுக்கும், அவ்வளவுதான். குருவோட சேர்ந்த சந்திராஷ்டமம், சுபரோட சேர்ந்த சந்திராஷ்டமங்கள் பெரிதளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அதனால பயம் கொள்ளவும் தேவையில்லை. ஒரு நார்மலான ஒரு நாட்கள் மாதிரி இந்த நாட்கள் உங்களோட வாழ்க்கையில கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.